அப்படிலாம் இல்லடி. எல்லாரும் வரமா கேட்குற விஷயம் எனக்கு வாழ்க்கையா கிடைச்சிருக்கு. அந்த காதல் எனக்கு ரோட்ல காண்ற காணல் நீர் மாதிரி வந்துச்சு, ஜொலிச்சிச்சு, போயிடுச்சு. ஆனா நீ எனக்கு அப்படி இல்லடி. கடல் நீர் மாதிரி எல்லா பக்கமும் எனக்கு நீ தான். உனக்குள்ள நான் முழுகி இருக்கேன்.
உந்தன் அருகினில் வாழ்வது வரமே, அள்ளி அணைத்திடும் வானமே. எந்தன் உயிரினை உருக்கிடும் ஒளியே, மூழ்கடித்திடும் ஆழியே. கனவில் புதைந்து போகையில் கைகள் தந்ததேனடி, காதல் காயம் தீரவே மருந்தாக நீயடி. உன்னோடு ஒரு வழி முடிவெளிப்பாதை என்னாலும் நடந்திட வேண்டுமே.